بسم الله الرحمن الرحيم.
பேரருளாளன் பேரன்பாளன் அல்லாஹுவின் பெயரால்.
وإذ قلنا ادخلوا هذه القرية فكلوا منها حيث شئتم رغدا وادخلوا الباب سجدا وقولوا حطة نغفر لكم خطاياكم وسنزيد المحسنين.
நீங்கள் இந்த ஊரில் நுழையுங்கள். அதில் நீங்கள் நாடிய விதத்தில் தாராளமாக புசியுங்கள். அதன் வாசலில் தலை குனிந்தவர்களாக நுழையுங்கள். எங்கள் பாவ சுமை நீங்குக எனக் கூறுங்கள். உங்கள் குற்றங்களை உங்களுக்கு மன்னிப்போம். நல்லறம் புரிவோருக்கு நன்மையை மேலும் அதிகப்படுத்துவோம் என நாம் கூறிய சமயத்தை நினைவு கூறுங்கள்.
فبدل الذين ظلموا قولا غير الذي قيل لهم فأنزلنا على الذين ظلموا رجزا من السماء بما كانوا يفسقون.
அநியாயக்காரர்கள் தங்களுக்கு கூறப்பட்டது அல்லாத வேறு வார்த்தையாக மாற்றி கூறினார்கள். எனவே அவர்கள் பாவம் செய்பவர்களாக இருந்த காரணத்தால் அந்த அநியாயக்காரர்கள் மீது வானத்திலிருந்து வேதனையை இறக்கினோம்.
وإذ استسقى موسى لقومه فقلنا اضرب بعصاك الحجر فانفجرت منه 12 عينا قد علم كل أناس مشربهم كلوا واشربوا من رزق الله ولا تعثوا في الأرض مفسدين.
மூசா தனது சமுதாயத்திற்கு தண்ணீர் தேடிய சமயத்தை நினைவு கூறுங்கள். நீர் உம் தடியால் கல்லை அடிப்பீராக எனக் கூறினோம். அதிலிருந்து 12 ஊற்றுகள் பீறிட்டன. மக்கள் எல்லாம் தங்கள் குடிக்குமிடத்தை திட்டமாக அறிந்தார்கள். அல்லாஹ்வின் உணவிலிருந்து புசியுங்கள், பருகுங்கள். பூமியில் விஷமிகளாக இருந்து வரம்பு மீறி விஷமம் செய்யாதீர்கள். சூரத்துல் பக்கரா 58 முதல் 60வது வசனம் வரை.